உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
சிறுத்தை சிவா டைரக்ஷனில் தலா அஜித் நடிப்புல விஸ்வாசம் படம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுதுங்க. ஸோ இந்த படத்தை எப்படா பிக் ஸ்க்ரீனில் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் காம்போல பார்த்தீங்கன்னா உருவாகிற நாலாவது படம் தான் இந்த விஸ்வாசம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்த விவேகம் படம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஏமாற்றம் அடைஞ்சிருந்தாலுமே கூட ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ரெக்கவர் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய மாஸ் எலமெண்ட்ஸாக வச்சிருக்காங்களாமா. ஸோ அது மட்டும் இல்லாமல் தலா அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு கெட்டப்லாம் நடிக்கிறாங்க. லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா பார்த்தீங்கன்னா இதில் தலா அஜித்துக்கு ஜோடியாக பேரப் ஆயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா படத்துக்கான எதிர்பார்ப்பை அதிகப்படுத்துதுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த படம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட், அது ஃபேமிலி ஆடியன்ஸை என்டர்டைன் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி சப்ஜெக்டுடைய கதையாக எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்டும் கிடைச்சிது. ஸோ இப்போ இந்த படத்தை பார்த்தவங்க ஜென்ரலாக என்ன ரிவ்யூ கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃபேமிலி என்டர்டெய்னராக மட்டும் கிடையாது, எல்லா ஆடியன்ஸையும் சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய வகையில் இந்த விஸ்வாசம் படம் இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ரிவ்யூஸ் கிடைச்சிருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த விஸ்வாசம் படம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் மட்டும் இல்லாமல் எல்லா ஆடியன்ஸுமே சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மாசாக எடுத்திருக்காரு சிறுத்தை சிவா அப்படின்ற மாதிரியான ரிவ்யூஸ் தான் கொடுத்துருக்காங்க இந்த படத்தை பார்த்தவங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தலா அஜித் அவர்கள் இந்த படத்தை பார்த்துட்டு என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம ரெண்டு பேரும் பண்ண 4 படங்கள்லேயே இந்த படம் தான் உங்களுடைய பெஸ்ட்டான படம். ஸோ நம்ம ரெண்டு பேர் காம்போல உருவான படத்துலேயே இந்த விஸ்வாசம் படம் சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தலா அஜித் சொன்னதாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டேரக்டர் சிறுத்தை சிவா ரீசெண்டாக தாங்க ஒரு இன்டர்வியூவில் நமக்கு ரிவீல் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரியான ரிவ்யூஸ்லாம் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கும் இந்த படத்தை எப்படா பிக்ஷனில் பார்ப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு வருது இல்லை. சரி, நீங்கள் இந்த விஸ்வாசம் படத்துக்கான FDFS ticket எடுத்துட்டீங்களா அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.